வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கிளைவ் ஃபேக்டரி பெண்கள் காப்பக பெண்களுக்கு எம் ரவிவண்ணன் யோகா பயிற்சி வழங்கினார். சென்னை மாநகராட்சி Zone:5ல் சிகா கம்யூனிட்டி சர்வீஸ் கில்ட் முதியோர் இல்லம் மற்றும் பெண்கள் காப்பகத்தில் நிர்வாக இயக்குனர் வள்ளி கோபால் தலைமையில் 16.08.2025ல் YOGA for Total health என்ற தலைப்பில் யோகா பயிற்சி நிகழ்ச்சியை ஆனந்த மார்கா பிரச்சார சங்கமம் INTERNATIONAL YOGA ORGANISATION திருவொற்றியூர் ஒருங்கிணைப்பாளர் பீகார் ஸ்கூல் ஆஃப் யோகா பட்டம் பெற்ற யோகா பயிற்சியாளர் எம் ரவிவண்ணன் தன்னுடைய பல வருட யோகா அனுபவத்தை காப்பகத்தில் உள்ள பெண்களுக்கு யோகா பற்றிய விழிப்புணர்வுடன் பல்வேறு யோகாவின் பயன்களை விளக்கமாக கூறி யோகா பயிற்சி வழங்கினார்.
உடம்பை வளர்ச்சி ரொம்ப சிரமமான ஒரு பயிற்சிகள்லாம் செய்யணுன்றது அது யோகானுடைய அம்சம் கிடையாது. அதனால் முதல்ல வந்து நம்ம நேராக உட்காந்து பழக்கணும். அப்போ யோகாவுக்கு அர்த்தம் வந்து இறைவனுடன் இரண்டர கலத்தல். யோகாவில் 8 அம்சங்கள் இருக்குது. யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தியானா, தியான, சமாதி. 8 ஸ்டெப்ஸ் இருக்குது, 8 வழிகள், 8 படிகள் இருக்குது.
பயிற்சிக்கு பிறகு காப்பகத்தில் உள்ள பெண்கள் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
இந்த பயிற்சி வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இதை டெய்லியும் பண்ணோமா நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், மனசுக்கும் கொஞ்சம் பலமாக இருக்கும்.
அந்த ரவி சாரும் வந்து நடத்தி கொடுத்ததுக்கு நல்லா இருந்துச்சு. அம்மாவும்.
மேலும் சிகா ஒருங்கிணைப்பாளர் நதியா இனி வரும் காலங்களில் தினமும் காலையில் யோகா பயிற்சி செய்து உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பெண்கள் காப்பகம் நிர்வாகி வள்ளி கோபால் யோகா பயிற்சியாளர் எம் ரவிவண்ணனுக்கு சால்வை அணிவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முயற்சி கூடம் ஃபவுண்டேஷன் இயக்குனர் கென்னடி மற்றும் லோகு செய்திருந்தனர். இறுதியாக அனைவருக்கும் நன்றி கூறினார் கென்னடி.